அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம இப்போ மார்க்கெட்டில் எளிதாக நிறைய கிடைக்கக்கூடிய விளாம்பழத்தை பயன்படுத்தி எப்படி ஒரு இனிப்பு பச்சடி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் மார்க்கெட்டில் பார்க்கும்பொழுதெல்லாம் இந்த பழத்தை யாரும் விரும்பி வாங்குறதில்ல. ஒருவேளை இது கரடு முரடான அமைப்பு தான் காரணமானு தெரியல. இந்த மண்டை ஓடு வந்து ரொம்ப திக்காக இருக்கும். பழுப்பு கலந்த மஞ்சள் நிறத்தில் பச்சை நிறத்தில் இருக்கும். நல்லா பழம் பழுக்கும் பொழுது ஓடு வந்து பழுப்பு நிறமாக மஞ்சள் கலந்து இருக்கும். தேங்காய் உடைக்கிற மாதிரி இதை உடைச்சோன்னாக்க இந்த ஓட்டுக்குள்ளே இருக்கிற சதைப்பகுதி இந்த மாதிரி இருக்கும். இது நல்ல நறுமணத்தோடு இருக்கும். சதைப்பகுதி வந்து ஆரஞ்சு கலந்த ஒரு மஞ்சள் நிறத்தில் நிறைய விதைகளோடு இருக்கும். பாருங்கள், இந்த விதைகளோடையே சேர்த்து நம்ம சாப்பிடலாம். இந்த விளாம்பழத்தை அடிக்கடி சாப்பிடும் பொழுது செரிமான அமைப்பு வந்து மேம்படும். வயிற்றுப்போக்கு, எரிச்சல், அப்புறம் குடல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுமே குணமாகும். இதன் சுவை வந்து வித்தியாசமாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு மற்றும் துவர்ப்புன்னு எல்லா சுவையும் கலந்துருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாறுபட்ட சுவை பிடிக்கல அப்படின்னாக்க இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரையை தூளை வந்து தூவி கலந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிடும்பொழுது உடலுக்கு நல்ல சக்தி கிடைக்கிது. குறிப்பாக இயற்கையாக மருந்தடிக்காமல் விளையக்கூடிய இந்த மாதிரி பருவகால பழங்களை அடிக்கடி நம்ம பயன்படுத்தி நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்க முடியும். இதில் இப்போ எப்படி பச்சடி செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதை வந்து ஓட்டை உடச்சி எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சதைப்பகுதியை மட்டும் ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இதை வந்து நல்லா ஸ்பூனாட்டி குழச்சி விட்டுக்கணும். இது கூட நம்ம வெல்லம் இருந்ததுன்னா வெல்லத்தை சீவி சேர்த்துக்கலாம். இல்லை நாட்டு சர்க்கரையை வந்து கலந்து தேவையான உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவுக்கு கலந்து நல்லா பிசைஞ்சு விடலாம். இது கொஞ்ச நேரம் ஊறும் பொழுது இந்த வெல்லமும், அதாவது இந்த நாட்டு சர்க்கரையில் சர்க்கரையும் வெல்லமும் சேர்ந்து பழத்தோடு கலந்து ஒரு செமி சாலிட் பருவத்துக்கு வரும். இதை அப்படியே நம்ம வந்து பச்சடியாக பரிமாறலாம். தாளிப்பு எதுவும் செய்ய தேவையில்லை. உங்களுக்கு ஸ்வீட்டாக வேணும்னா இதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். கூடுதல் சத்துக்கு முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடைச்சி நெய்யில் கலந்து இதில் தாளிப்பில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் இது கூட காரமும் சேரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய் வந்து தாளித்து இதோட சேர்த்து கலந்துக்கலாம். இந்த இனிப்பு, புளிப்பு, உவர்ப்போட கொஞ்சம் காரமும் சேர்ந்து ஒரு வித்தியாசமான சுவை நமக்கு கிடைக்கும். சத்தான வித்தியாசமான சுவை உள்ள பச்சடி நமக்கு கிடைக்கும். இந்த பழத்தில் அதிக அளவுக்கு கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, சோடியம், பொட்டாசியம் இது எல்லாமே இருக்குது. இது கூடவே கார்போஹைட்ரேட்டும் புரதமும் இருக்குது.
இது வந்து குறைந்த கிளைசமிக் குறியீட்டு பழமாக கருதப்படுறதால இதை வந்து நம்ம சர்க்கரை அளவை வந்து குறைக்கும். அதனால் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறதால நீரிழிவு நோயாளிகளும் தாராளமாக இந்த பழத்தை சாப்பிடலாம். பருவகால பழங்களை பயன்படுத்தி ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.